ஹலோ my dear சொந்தங்களே, இனிய காலை வணக்கம். நான் உங்கள் தோழி பிரேமா. ஸோ சின்ன பதிவு, எனக்கு தெரியலை. ஸோ மக்களாகிய உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த விஷயத்துக்கு பதில் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறேன். இப்போ வரும் ஒரு வீடியோ பாருங்கள். இது நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தெரு தான். ஸோ இங்கே ஒரு சின்ன இஷ்யூ ஆகிட்டே இருக்குது அடிக்கடி. நான் பல தடவை சொல்லிட்டேன் எல்லா வீட்லேயும் வண்டி இப்படி ரோட்டில் நிப்பாட்டாதீங்க, வண்டி மற்ற வண்டி வர்றதுக்கு வழி விடுங்கன்னு சொல்லிட்டு. பட் யாருமே சொல்லி கேட்கவே மாட்டேன்றாங்க. இதுக்கு என்ன சட்டப்பூர்வமாக ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. மக்களாகிய உங்ககிட்ட நான் கருத்து கேட்குறேன். தயவுசெய்து எனக்கு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொல்லுங்கள் நீங்களே. இப்போ ஒரு அண்ணா நடந்து போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் இருந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. பாப்பா முன்னாடி போய் வண்டியில் ஏறிட்டா. டிரைவர் அண்ணா வந்து வண்டி உள்ளார வர்றதுக்கு வழி இல்லாமல் வந்து பாப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நமக்கு நல்லா தெரிஞ்ச அண்ணனால நல்லா வீட்டுக்கு வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்க, கொண்டு வந்து விட்டுறாங்க. சரிங்களா? இப்படி ஒரு வண்டி வர்றது கூட வழி விடாமல் மக்கள் இப்படி மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நான் பல தடவை சொல்லியாச்சு. நான் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் உள்ள அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் சொல்லியாச்சு. ஒரு எமர்ஜென்சினா கூட ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது கூட வழி இல்லாமல் பண்ணி வச்சுருக்காங்க. ரோடு ஃபுல்லாக வண்டியை நிப்பாட்டி. நான் யாரையும் வண்டியை நிப்பாட்ட வேண்டான்னு சொல்ல, ஒன் சைடாக நிப்பாட்டிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். பட் யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். எனக்கு தெரியல நிஜமாலுமே. நான் அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். இதை வந்து வீடியோ வந்து ஆக்சுவலாக அப்டேட் பண்ணக்கூடாது நான். பட் நான் பல தடவை சொல்லி கேட்காதனால தான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.